அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுடைய கஷ்டங்கள் தீர மகா பெரியவா சொன்ன இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், சகல தோஷங்களும் நீங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில பலருக்கும் பல கஷ்டங்கள் இருக்கும். என்கிட்ட இருக்கிற மாதிரியே இன்னொருத்தருக்கும் கஷ்டங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது இல்லைங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். ஒருத்தருக்கு பண பிரச்சனை, ஒருத்தருக்கு வேலை இல்லைன்னு பிரச்சனை, ஒருத்தங்களுக்கு திருமணம் நடக்கலையேன்னு பிரச்சனை, ஒருத்தங்களுக்கு கல் நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஆனா குழந்தைகள் இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலை. இப்படி பலருக்கும் பல பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, கஷ்டங்களை போக்குவதற்கு ஒரு அருமையான மகா பெரியவா சொன்ன ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்மள நிறைய பேருக்கு வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நம்ம கிட்ட இருக்குது. அந்த கஷ்டங்களை நம்ம எப்படி தீர்க்க வேண்டும் அப்படின்னா, நாம வந்து பார்த்தீங்கன்னா மனதை ஒருநிலைப்படுத்தி மகா பெரியவா சொன்ன இந்த மந்திரத்தை தினம்தோறும் இருபத்தி ஏழு முறை நீங்க சொன்னீங்க அப்படின்னாலே போதும். அம்மா எங்களால இருபத்தி ஏழு முறையெல்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க ஏழு நம்மளுக்கு வந்து மூன்று முறை சொன்னாலே ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல எவ்வளவு ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப துன்பப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்க இந்த மந்திரத்தை காலையில குளிச்ச உடனே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது வந்து சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் நாம சொல்லணும். அசைவம் சாப்பிட்டிருந்தாலோ இல்ல பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்களும் சொல்லக்கூடாது. அந்த நாட்களை நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு வரக்கூடிய நாட்கள்ல தாராளமாக நீங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். குறைஞ்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று முறையாவது சொல்ல வேண்டும். அதிகபட்சம் ஒரு இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லணும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாத்தையும் பொடி பொடியாக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில யாரையும் நம்பி இப்போ முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் கிட்டேயோ இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. இப்போ அந்த ஷேரிங்கே வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதனாலதான் அந்த டிப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு இதுக்குள்ளார வந்து அந்த டிப்ரெஷனுக்குள்ளார வந்து நம்ம போக வேண்டிய ஒரு கால கட்டாயத்துல இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்குமே உங்களுடைய கஷ்டங்களை உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களிடம் அதை வந்து சொல்லி உங்க மனசை வந்து ஆசுவாசப்படுத்திக்கோங்க. அப்போ அவங்க சொ அவங்க கிட்ட நம்ம சொல்லும் போது நம்மளுடைய மனது கொஞ்சம் அந்த பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ நம்ம அந்த அப்ப அப்ப வந்து நம்மளுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும். அந்த தெளிவான மனநிலையில நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் ரொம்ப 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 நல்ல முடிவுகளாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய கஷ்டங்களை நம்மளுக்கு நெருக்கமானவர்கள் யார்கிட்டையாவது யாராவது ஒருவர்கிட்டையாவது பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பதான் அந்த டிப்ரெஷனுக்குள்ளாரையோ இல்ல தவறான முடிவுகளையோ நாம எடுப்பதை வந்து தவிர்க்க முடியும். அப்படி நம்ம வாழ்க்கையில பல கஷ்டங்கள் இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு சொல்லுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க கஷ்டங்கள் படிப்படியாக குறைந்து உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் செல்வங்களும் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மகா பெரியவா சொன்ன ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரங்க தான். மகா பெரியவா நிறைய மந்திரங்களும் வழிபாடுகளையும் ஆஹ் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுல ஒரு சிலதை தான் நான் உங்களுக்காக சொல்றேன். இந்த மந்திரம் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த மந்திரத்தை காலையில குளிச்சு முடிச்ச உடனே ஆண் பெண் இருவருமே பூஜை அறையில ஒரு தீபம் ஒண்ணு ஏத்திக்கோங்க. இன்னொன்னு என்னன்னா, ஆத்ம தீபம் ஏத்துவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. ஆத்ம விளக்கு வாங்கி வைக்க கூடியவர்கள் வாங்கி வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆத்ம விளக்கு வாங்கிட்டு வந்து வச்சு அதுல தீபம் ஏத்தி நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் குருமார்களினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பல ஜீவ சமாதிகள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆத்ம விளக்கை தான் ஏத்தியிருப்பாங்க. அப்படி நம்மளுடைய வீடுகள்ல பூஜை அறையில நான் இந்த ஆத்ம தீபம் நாம ஏத்தி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மூதாதையர்களாக இருக்கக்கூடிய சித்தர்களும் ஞானிகளினுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி ஆத்ம ஞான விளக்கு இருக்கிறவங்க ஏத்திக்கோங்க. எங்க கிட்ட இல்லம்மா வாங்குறதுக்கு வசதி இல்லை, கொஞ்ச நாள் நாங்க வந்து காசு சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் நாங்க வந்து வாங்குறோம் அப்படின்னா கூட நீங்க என்ன தீபம், காமாட்சி அம்மன் தீபம் ஏத்துறீங்களா, குபேர தீபம் ஏத்துறீங்களா, இல்லம்மா சாதாரண ஒரு மண் அகல் விளக்குல தான் நாங்க தீபம் ஏத்துறோம், பரவாயில்ல ஏத்தி வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஹனுமதே நமக, ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஹனுமதே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை குறைந்தது மூன்று முறை அல்லது இருபத்தி ஏழு முறை நூத்தி எட்டு முறை சொல்வது மிக மிக சிறப்பு. உங்களுடைய வசதியை பொறுத்து நேரத்தை பொறுத்து நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதை எத்தனை நாள் நாம சொல்லணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு கேள்வி இருக்கும். நீங்க இத ஒரு தொடர்ந்து ஒரு பத்து நாட்கள் சொல்லும் பொழுதே படிப்படியாக உங்களுடைய பிரச்சனைகள் குறைவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அதனால உங்களுடைய பிரச்சனைகள் குறையும் வரை இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். கவுண்டிங் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு முறை அல்லது மூன்று முறை. நீங்க எத்தனை நாள் வேணாலும் இதை தினமும் நான் சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாம், எந்த தவறுமே இல்லை. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியவர் இந்த ஹனுமன்.
இல்லைங்களா? அவரை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை நாம சொன்னோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இல்ல வாழ்க்கையில் உள்ள பல கஷ்டங்களும் பல நம்மளுடைய துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் இதை பயன்படுத்திக்கோங்க. அம்மா, எந்த நாள்ல வந்து நாம இதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க எந்த நாளா வேணாலும் இருக்கலாம். நாளை தினம் புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படின்னு வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே மிக மிக விசேஷமான நாட்கள் தான். அதனால இதை குறிப்பிட்டு சொல்வதற்கு நாட்களோ இல்ல கிழமைகளோ நேரமோ அப்படிங்கிறது கிடையாது. எந்த நேரத்துல நீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்க, எனக்கு மட்டும்தான் இந்த துன்பமெல்லாம் நடக்குதா, அந்த உலகத்துல இத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் நிம்மதியா இருக்கிறாங்க, நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஒரு பூஜை அறையில தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பணப்பிரச்சனையா இருக்கலாம், உறவினர்களுக்கிடையே பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், வெளியில் சொல்ல முடியாத அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த மந்திரம். கண்டிப்பா இதுல எந்த ஒரு பொருட்செலவோ பணச்செலவோ கிடையாதுங்க. இதை மட்டும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில மிராக்கள் நடக்கிற மாதிரி நிச்சயம் லைஃபே ஒரு நாள் உங்களுக்கு மாறி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அது கண்டிப்பா அமையும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.